அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹ், அம்மா பஅத். அல்லாஹுக்கு எல்லா புகழும் பெருமையும் உரித்தாகட்டும். அந்த வல்ல ரஹ்மானின் சாந்தியும் சமாதானமும் அருளும் கிருபையும் நேசமும் பாசமும் அனைத்து தூதர்கள் மீதும், குறிப்பாக நமது உயிருக்கும் மேலானவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தாரின் மீதும், அவர்களை பின்பற்றி உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், இன்னும் இந்த இஸ்லாத்துக்காக தியாகம் செய்த அனைத்து இமாம்கள், சலஃப்கள், குறிப்பாக என்னுடைய இந்த உரையை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டமாக என்று கூறி என்னுடைய இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உரையின் தலைப்பு இன்ஷா அல்லாஹ், யார் இந்த ஷைத்தான்? உலகத்தில் மனித சமுதாயம் நெருப்புள்ள ஒரு சமுதாயத்தை நம்பிக்கொண்டிருக்கிறது. சில பேர் அதை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், நம்பிக்கை வைக்கிறார்கள், சில பேர் அதை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்போ நெருப்பிலிருந்து ஒரு படைப்பு இருக்கிறது என்று மனிதர்களுடைய உள்ளத்தில் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை படைத்த இறைவன் இந்த மாதிரி திருக்குர்ஆனிலே சொல்லி சொல்லி காட்டுகிறான். சூரத்துல் தாரியாத் ஐம்பத்தி ஒன்றாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். இந்த மன் இந்த மனித சமுதாயத்தையும் இந்த ஜின் சமுதாயத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறைவன் தன்னை வணங்குவதற்காக படைத்தான். மனித சமுதாயம் எதிலிருந்து படைக்கப்பட்டது? மண்ணிலிருந்து படைக்கப்பட்டது. அதுக்கு ஆதாரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான வசனங்களில் கூறுகின்றான். சூரத்துல் பக்ரா இரண்டாவது அத்தியாயம், சூரத்துல் ஆராஃப் ஏழாவது அத்தியாயம், சூரத்துல் ஹிஜ்ர் பதினஞ்சாவது அத்தியாயம், சூரத்துல் சாத் இரு முப்பத்தி ஏழாவது அத்தியாயம். இந்த மாதிரி பல்வேறு வசனங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித சமுதாயம், மனிதர்கள், இந்த மனித படைப்பு மண்ணிலிருந்து அல்லாஹ் படைத்தான். இன்னும் தெளிவாக பார்க்க போனால் அல்லாஹ் தன்னுடைய கைகளால் அந்த படைப்பை, அந்த மனிதனை படைத்தான் என்று வசனம் வருகிறது சூரத்துல் பக்ராவில். அப்போ இந்த ஷைத்தான் இரண்டாவது படிப்பு ப படைப்பு அந்த ஜின். ஜின் என்றால் நெருப்பிலிருந்து படைக்கப்பட்ட ஒரு படைப்பு. அதிலிருந்து தான் ஷைத்தான் என்று சொல்கிறார்கள். ஷைத்தான் யார்?
ஷைத்தானுக்கு இரண்டு அர்த்தம் இருக்கிறது. முதலாவது அர்த்தம், யார் தவறான வழியிலே சென்று விட்டார்களோ, யார் குழப்பவாதிகளாக இருக்கிறார்களோ, யார் பொய் சொல்லி மக்களை ஏமாற்றுகிறார்களோ, இந்த மாதிரி மனிதனை ஷைத்தான் என்று சொல்வார்கள். அது மனிதனாக இருக்கட்டும் அல்லது நெருப்பால் படைக்கப்பட்ட ஜின்களாக இருக்கட்டும். ஏழாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், வகதாலிக உஹைனா இலைக ஷயாத்தீனம் மினல் இன்சி வல் ஜின். ஷைத்தான்கள் மனிதர்களையும் ஜின்களிலும் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அவர்கள் அல்லாஹுடைய பாதையிலிருந்து தவறான வழியிலே செல்வதற்காக நிறைய தடைகளை அவர்கள் உருவாக்குகிறார்கள். தவறான வழியில் போகணும் என்பதற்காக இந்த மனிதர்களும் இந்த ஜின்களும், இவர்களில் யார் தவறானவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை தான் அல்லாஹ் ஷைத்தான் என்று கூறுகின்றான். முதலாவது அர்த்தம். இரண்டாவது அர்த்தம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்துவிட்டு மலக்குமார்கள் எல்லாம் சஜ்தா செய்யுங்கள், அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்காக தலையை குனிந்து நீங்கள் அவர்களுக்கு மரியாதை செலுத்துங்கள் என்று சொல்லும் பொழுது, அந்த மலக்குமார்களுடைய கூட்டத்தில் ஒரு நெருப்பால் படைக்கப்பட்ட மலக்குகள் எல்லாம் வெளிச்சத்தால் பிரகாசத்தால் ஒளியால் படைக்கப்பட்ட ஒரு படைப்புகள், அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு பேச்சையும் கேட்டுக்கொண்டு அல்லாஹுக்கு மாறு செய்யாத படைப்புகள். அந்த படைப்புகள் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் மனிதனை பார்த்து அல்லாஹ் சொன்ன கட்டளையின்படி அவர்கள் சஜ்தா செய்து விட்டார்கள். ஆனால் அதே மலக்குகளுடைய சபையில் இருக்கக்கூடிய மன் அந்த மலக்குகளுடைய அந்த வானவர்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய அந்த இப்லீஸ் சொல்லக்கூடிய ஜின், அதுக்கும் ஆதாரம் இருக்கிறது. சூரத்துல் கஹஃப் பதினெட்டாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், கான மினல் ஜின், ஷைத்தான் என்பவன், இப்லீஸ் என்பவன், அவன் ஜின்களில் உள்ளவன். ஜின் யார்? நெருப்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். ஃபஃபஸக அன் அம்ரி ரப்பிஹி, அவன் தன்னுடைய ரப்புடைய பேச்சை மீறிவிட்டான், தனக்கு ரப்புக்கு சொல்லை மாறு செய்து விட்டான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அப்போ ஜின் என்று சொன்னால், ஷைத்தான் என்று சொன்னால் மனிதர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய நெருப்பிலிருந்து படைக்கப்பட்ட ஒரு படைப்பு, அல்லாஹுடைய ஒரு மஹ்லூக். அந்த படைப்பில் முதல் முதலாக ஒரு தலைவராக அதிகமாக இபாதத்துள்ள, அதிகமாக வணக்க வழிபாடுள்ள ஒரு ஜின்னாக இருந்தவர் தான் இப்லீஸ். ஒரு தலைமையாக இருந்தவன் அவன்தான் அந்த மலக்குமார்களுடைய தலைவராக இருந்தான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், தஃசீர் இப்னு கசீர், இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய புத்தகத்தில் எழுதுகிறார்கள், இந்த உலகத்தில் அந்த இப்லீஸ் சொல்லக்கூடிய அந்த ஒரு தலைவன் இந்த உலகத்தில் எந்த இடத்திலும் சஜ்தா செய்யாமல் இல்லை. அந்த அளவுக்கு அல்லாஹுக்கு இபாதத்து செய்வான், அந்த அளவுக்கு அல்லாஹை வணங்கி கொண்டிருப்பான். ஆனால் ஒரே ஒரு பெருமை, அந்த ஒரு தவறின் காரணமாக அல்லாஹுக்கு மாறு செய்து விட்டான், அல்லாஹுடைய பேச்சை மீறி விட்டான், அல்லாஹுடைய பேச்சை கேட்காமல் இருந்து விட்டான். அதற்காக தான் அவனை ஷைத்தான் என்று சொல்வார்கள். அல்லாஹ் இதை கற்றுக் கொடுப்பதற்காக சூரத்து நஹல் பதினாறாவது அத்தியாயத்தில் கூறுகின்றான், நீங்கள் எப்போதெல்லாம் நல்ல காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்களோ, எப்போதெல்லாம் இந்த குர்ஆனை படிக்கிறீர்களோ, முதலாவது அந்த ஷைத்தான் அந்த விரட்டப்பட்ட ஷைத்தான் அல்லாஹுக்கு மாறு செய்த பிறகு அல்லாஹ் அந்த ஷைத்தானை, அந்த இப்லீஸை விரட்டு விட்டான். உஹ்ருஜ், இந்த இடத்திலிருந்து நீ வெளியேறு அப்படின்னு சொல்லி. அப்போ அல்லாஹ் சொல்லுகின்றான், எப்போதெல்லாம் நீங்கள் இந்த குர்ஆனை படிப்பீர்களோ ஃபஸ்தஈத் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், இந்த குர்ஆனை ஓதுவதற்கு முன்னால் அவசியமாக நீங்கள் விரட்டப்பட்ட அந்த குழப்பவாதி ஷைத்தானுடைய தீங்குகளிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் இந்த இடத்தில் கட்டளையிடுகின்றான். அப்போ ஷைத்தான் என்பவன் நெருப்பால் படைக்கப்பட்டவன். அதுக்கு ஆதாரம் என்ன? அதுவும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் மனிதனுடைய படைப்பு சம்பந்தமாக வரக்கூடிய வசனங்களில் பதினஞ்சா பதினஞ்சாவது அத்தியாயத்திலும் ஏழாவது அத்தியாயத்திலும் அல்லாஹ் தெளிவாக சொல்லுகின்றான். கால் அன கைரும் மின்ஹ், அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் மனிதனுக்கு சஜ்தா செய்யாமல் இருப்பதன் காரணம் என்ன? ஹலக்தஹு மின் தீனின் வ ஹலக்தஹு மின் நார், என்னை நீ நெருப்பால் படைத்தாய், அந்த மனிதனை மண்ணால் படைத்தாய். இப்போ நெருப்பு மேலே போகுமா மண்ணு மேலே போகுமா அப்படின்னு அந்த உயர்ந்த அந்த ஒரு அந்தஸ்து யாரிடம் இருக்கிறது என்று சொல்லி அவன் பெருமை அடித்து அல்லாஹுடைய பேச்சை மீறி விட்டான். அல்லாஹு சொல்லுடைய அல்லாஹுடைய அந்த சொல்லை அவன் மாறு செய்து விட்டான். அதனால்தான் அவனை ஷைத்தானிர் ரஜீம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான். இந்த ஷைத்தான் என்ன என்ன செய்ய முடியும், அவனுக்கு என்னென்ன சக்தி இருக்கிறது, அதை பற்றி குர்ஆன் மட்டும் இல்லாமல் அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் நாங்கள் சுருக்கமாக ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம். ஷைத்தானுக்கு நிறைய சக்திகள் உண்டு. அவன் நம்மளுடைய உடம்பில் எந்த அளவுக்கு ஆழமாக வருவான் என்று சொன்னால், அல்லாஹுடைய தூதர் திர்மிதியில் வரக்கூடிய ஒரு ஹதீஸில் சொல்லுகிறார்கள், இன்ன ஷைத்தான் யஜ்ரி மஜ்ரா மினத்தம், ஷைத்தான் என்பவன் அவன் உங்களுடைய இரத்த இரத்த ஓட்டத்திலிருந்து அந்த அளவுக்கு வேகமாக பரவுகின்றான். உங்களை திசை திருப்பதற்காக ஷைத்தான் எடுத்த வாக்குறுதி ஏழாவது அத்தியாயத்தில் இன்னும் இருக்கிறது. வஅன் யமீனிஹிம் வஅன் ஷிமாலிஹிம், அவர்களுக்கு முன்புறம் பின்புறம், முன்னாலிருந்து பின்னாலிருந்து மேலிருந்து கீழிருந்து எல்லா இடத்திலும் அவர்களை நான் திசை திருப்பதற்காக வஸ்வசாக்களை, அந்த குழப்பத்தை நான் உண்டாக்குவேன். அவர்களுடைய உள்ளத்தில் அந்த குழப்பத்தை உண்டாக்குவானே தவிர ஷைத்தானுக்கு இந்த காரியத்தை நம்ம உடம்புல போந்து இதை செய்வதற்கு சக்தி அவனுக்கு கிடையாது. ஷைத்தான் ஆசை மூட்டி விடுவான். இந்த உலகம் எப்படி அழகாக இருக்கிறது, அந்த பெண் எவ்வளோ அழகாக இருக்கிறது, அந்த காசு எவ்வளோ அழகாக அழகாக இருக்கிறது. அப்போ ஷைத்தான் ஆசை மூட்டி விடுவான், அதற்கான முழு முயற்சி எடுப்பான். ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், உங்களுடைய கனவிலும் வந்து ஷைத்தான் வருவான். அந்த அளவுக்கு அவனுக்கு சக்தி இருக்கிறது. அப்போ ஷைத்தான் என்பவன் கனவிலும் வருவான், உடம்பிலும் வருவான், உள்ளத்தில் உங்களுடைய சிந்தனையிலும் வருவான். அப்படிப்பட்ட ஷைத்தான் தான் அவன். இது மட்டும் இல்லாமல் மலக்குமார்களுடைய பேச்சை கேட்பதற்கு அவன் வானத்திலும் போவான். சூரத்துல் ஹிஜ்ரு, சூரத்துல் சாத் முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். சூரத்து ஜின் அந்த அத்தியாயத்திலும் அல்லாஹ் கூறி சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? இந்த ஜின்கள் மலக்குமார்களுடைய பேச்சை கேட்பதற்காக வானத்தில் போவார்கள். ஆனால் வானவர்கள் அதை அந்த நட்சத்திரத்தை கொண்டு அந்த ஷைத்தான்களை, இந்த ஜின்களை போட்டு அடிப்பார்கள், விரட்டுவார்கள் என்று குர்ஆனிலே பதிவாக இருக்கிறது.
அப்போ இதெல்லாம் ஷைத்தான்களுடைய இருக்கக்கூடிய அந்த சக்திகள். அவர்கள் ஒரு செகண்டில் எந்த அளவுக்கு வேணாலும் மாறலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், ஷைத்தான் எப்படி வேணாலும் உருவத்தை மாற்றலாம். அவன் ஒரு நாயாக, அவன் ஒரு பாம்பாக, அவன் ஒரு மனித ரூபத்தில் கூட வரலாம். நீங்கள் குர்ஆனுடைய அந்த நபிமொழிய ஹதீஸை நீங்கள் படித்தால் ஒரு நபித்தோழரிடம் ஒரு மனித ரூபத்தில் ஷைத்தான் வந்தான், அந்த ஜின் வந்தான், அந்த இப்லீஸ் வந்தான். அதே போல கருப்பு நாயை நீங்கள் எங்கே பார்த்தாலும் அடியுங்கள், அது ஷைத்தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். ஏன் தெளிவாக சொன்னார்கள்? ஷைத்தான் என்பவன் கருப்பில் இருப்பான், அவன் கருப்புடைய அந்த நிறத்தில் தான் அதிகமாக இருப்பான். இன்னும் சில ஹதீஸ்களில் பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், நீங்கள் தொழுவதற்கு முன்னால் உது செய்யும் பொழுது தன்னுடைய கை கால் முகங்களை எல்லாம் சுத்தம் பண்ணும் பொழுது மூக்குக்கு உள்ளார இருக்கக்கூடிய அந்த இடத்திலும் நன்றாக சுத்தம் செய்யுங்கள், அந்த இடத்தில்தான் ஷைத்தான் உறங்கிக் கொண்டிருக்கிறான், இரவு நேரத்தில் அவனுடைய தூங்கக்கூடிய இடம் அதுதான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். இதே போல கடல் இருக்கக்கூடிய நடு பகுதியிலும் ஷைத்தான் இருப்பான், அவனுடைய வீடுகளில் அவனுடைய மக்கள் எல்லாம் இருப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். அதே போல ஷைத்தானுக்கு கொம்புகள் இருக்கும். முஸ்னத் அஹ்மத் திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸு, ஷைத்தானுக்கு கொம்புகள் இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். அதே போல தவறான தீய காரியங்கள் செய்யக்கூடிய இடத்திலெல்லாம், எந்த இடத்தில் அசிங்கமான நஜிஸ்கள் இருக்கிறதோ அந்த இடத்திலெல்லாம் ஷைத்தான் இருப்பான். அதனால்தான் நபிகள் நாயகம் முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் செய்த ஒரு உபதேசம், நீங்கள் கழிவுறதுக்கு போகிறதுக்கு முன்னால், பாத்ரூம் போகிறதுக்கு முன்னால் ஒரு துவா செய்யணும். என்ன துவா? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுபுசி வல் ஹபாயிஸ். அந்த இடத்தில் தவறான ஷைத்தான்கள், ஷைத்தான் என்றால் நெருப்பில் படைக்கப்பட்டவர்கள், அவர்களில் நல்லவர்கள் கெட்டவர்கள் இருப்பார்கள். அந்த கெட்டவர்களுடைய பெயர் தான் ஹுபுஸ், ஹபீசுன் ஹுபுசுன். அந்த ஜின்களில் கெட்டவர்கள், ஷைத்தான்களில் கெட்டவர்கள் இருப்பார்கள் அந்த இடத்தில், கெட்ட இடத்தில், அதிலிருந்து என்னை நீ பாதுகாத்து யா அல்லாஹ் அப்படின்னு ஒரு ஒரு முஸ்லீம் ஒரு மனிதன் துவா கேட்க வேண்டும். அப்போ ஷைத்தானுக்கு இந்த மாதிரி நிறைய சக்திகள் இருக்கிறது. அவன் நம்மளுடைய உள்ளத்திலும் நம்மளுடைய உடத்தி உடலிலும் வரலாம், நம்மளுடைய கனவிலும் வரலாம். எந்த அளவுக்கு என்று சொன்னால் நம்மளுடைய சிந்தையை அவன் முழுமையாக மாற்றக்கூடிய ஒரு சக்தியும் அவனுக்கு இருக்கிறது. ஆனால் முடிவு எடுக்கக்கூடிய, செயல் செய்யக்கூடிய சக்தி நம்ம கிட்ட தான் இருக்கிறது. அதனால் தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், உங்களுக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்து விட்டேன். இந்த உலக விஷயத்துக்காக நீங்கள் எந்த அளவுக்கு ஆராய்த்து பார்க்கிறீர்களோ, எது நல்லது எது கெட்டது, எது சரி எது தவறு, இதெல்லாம் உங்களுடைய கண்களுக்கு முன்னால் இருக்கிறது. ஷைத்தான் என்பவன் உங்களுடைய மிகப்பெரிய எதிராளி என்று அல்லாஹ் சூரத்துல் யூசுப் பன்னெண்டாவது அத்தியாயத்தில் கூறுகின்றான். இன்ன ஷைத்தான் லக்கும் அதுவம் முபீனா, தெல்ல தெளிவான மிகப்பெரிய ஒரு எதிரி. இன்னொரு இடத்தில் சூரத்துல் லுக்மான் முப்பத்தி ஒன்றாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், வகர்ரத்குமுல் ஹயாத்து துன்யா வகர்ரத்கும் பில்லாஹில் கரூர், ஏமாற்றக்கூடியவன். இந்த இடத்தில் அவன் சொல்லுவான், பொய் சொல்லுவான், நீங்கள் இதை சாப்பிடுங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அப்படி தவறான வார்த்தைகளை சொல்லிவிட்டு தான் அவர்கள் தவறுகள் செய்தார்கள். அப்போ சொல்லக்கூடிய விஷயம் என்ன? ஷைத்தான் என்பவன் அவனும் இறைவனோடு இறைவனுடைய ஒரு படைப்பு தவிர அவன் இறைவன் கிடையாது. அவன் இறைவனுடைய ஒரு படைப்பு. அவனுக்கும் அல்லாஹ் இந்த ஒரு நல்லதையும் கெட்டதையும் செய்யக்கூடிய அந்த ஆற்றலை கொடுத்திருக்கிறான். அவர்களுக்கும் நாளை மறுமையில் சொர்க்கம் நரகம் இரண்டும் கிடைக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்போ ஷைத்தான் என்பவன் நெருப்பால் படைக்கப்பட்டவன். அவனுக்கு ஒரு சில சக்திகள் இருக்கிறது. ஆனால் அவர்களை விட, ஷைத்தான் மலக்குமார்களை விட அல்லாஹ் மனிதனுக்கு ஒரு சிறப்பை கொடுத்திருக்கிறான். அந்த கல்வி, அந்த மனிதனுக்கு அந்த சுய அறிவு, அதாவது சுதந்திரமாக சு சிந்திக்கக்கூடிய அந்த பகுத்தறிவு, இதெல்லாம் மனிதர்களுக்கு இருக்கிறது. அப்போ இதை கொண்டுதான் மனிதர்களை அல்லாஹ் ஒரு கண்ணியம் கொடுத்திருக்கிறான். சூரத்துல் ஆராஃப் ஏழாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், வலகத் கர்ரம்னா பனி ஆதம். அல்லாஹ் அந்த இடத்தில் முஸ்லிம் மட்டும் இல்லாமல் பனி ஆதம், ஆதமுடைய மகன் ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் கண்ணியத்தை கொடுத்து விட்டான் என்று அல்லாஹ்வே சொல்லுகின்றான். இப்போ ஷைத்தான் என்பவன் நம்மை போல இறைவனுடைய ஒரு படைப்பு. அவன் நம்மளுடைய உள்ளத்தில் வந்து ஊசலாட்டத்தை செய்ய முடியுமே தவிர அவனால் நம்மளுடைய உள்ளத்தில் வந்து ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. அந்த காரியம் நாம் தான் முடிவெடுக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் இறைவன் நம் அனைவருக்கும் அந்த ஷைத்தானுடைய தீங்குகளிலிருந்து காப்பாற்றி நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய அந்த நல்ல இந்த நல்ல பாக்கியத்தை தந்த அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.